Periyar Maniammai Institute of Science And Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
அருப்புக்கோட்டை அருகே பெண்களை பார்த்ததும் நிற்காமல் சென்ற அரசு பேருந்தை விரட்டி பிடித்து ஓட்டுநரையும் நடத்துனரையும் கிராம மக்கள் எச்சரித்தனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இருந்து திருச்சுழி வழியாக காரைக்குளம் வழித்தடத்தில் சென்ற அரசு பேருந்து ஒன்று அங்கு பேருந்து நிலையத்தில் இருந்த பெண்களை பார்த்ததும் நிற்காமல் சென்றுள்ளது. அது குறித்து ஏன் என்று அப்பெண் பயணிகள் கேட்டபோது சாந்து தட்டு, மண்வெட்டி ஆகிய பொருட்களை கொண்டு வருவதால் பேருந்தில் ஏற்ற முடியாது என்றும், இலவச பயணத்தில் இப்படி பொருட்களை ஏற்றி வரக்கூடாது என்றும் அலட்சியமாக ஓட்டுநரும் நடத்துனரும் பதில் கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரம் அடைந்த அப்பெண்கள் அதே பேருந்து காரைக்குளம் சென்றுவிட்டு மீண்டும் திரும்பி வந்தபோது ஊரணிப்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகே கிராம மக்களால் சிறைப்பிடிக்கப்பட்டது. தங்களது கிராம பெண்களை ஏற்றினால் உங்கள் வீட்டு சொத்தா போகப் போகிறது என்று கிராம மக்கள் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினர்.
வண்டி வழி விடுங்க.
வண்டியை விடாதீங்க, இன்னைக்கு வரட்டும்.
வண்டி நம்பர் எடு, டிரைவர் எடு, எல்லாத்தையும் எடு, எல்லாத்தையும் எடு, டிரைவர் எடு.
எதுக்கு போட்டிருக்க? பெரிய வண்டி எதுக்கு போட்டிருக்க?
நாலு போட்டா சொல்லதான் செய்வோம், சொல்லதான் செய்வோம் சார். உங்க வீடு சொத்து போதா இல்ல கேக்குறேன். ஏன் நிப்பாட்டாம நீங்க போறீங்க? ஏன் நிப்பாட்ட முடியாது?
நிப்பாட்ட முடியாதா?